ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெக்னிக்கல் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய மேக்ஸ் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஜிஎஸ் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 25க்கு 25 நீங்கள் எடுக்க முடியும். ஸோ ஈஸியாக அதுக்கான ஸோ முயற்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்கள்கிட்டருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஸோ டெஃபினட்டாக 25 out of 25 எடுக்க முடியும். அதுக்காக நம்ம மேக்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 17வது பார்ட்டாக நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஷின்ஸ் வந்து இருக்குது, எப்படியெல்லாம் நம்ம கொஷின் சால்வ் பண்ணலாம், அப்புறம் பார்த்தா டைம் அண்ட் ஒர்க் ரிலேட்டடாக என்ன மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷின்ஸ் பாருங்கள் என்ன இருக்குன்னு. ஸோ என்ன கொஷின்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, so 6 women or 8 men can construct a room in 86 டேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. Then the number of days taken for 7 women and 5 men to the same type of room is அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ கொஷின் வந்து தமிழில் பாருங்கள் எப்படி இருக்குன்னா, 6 பெண்கள் அல்லது 8 ஆண்கள் ஒரு வேலையை 86 நாட்களில் செய்து முடிப்பர் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதே வேலையை 7 பெண்களும் 5 ஆண்களும் சேர்ந்து எத்தனை நாட்களில் ஸோ வேலை செய்து முடிப்பர் அப்படின்னு தான் கொஷின்ஸு. ஸோ இந்த கொஷின் வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தட் இருக்குது இந்த மாதிரி டைம் அண்ட் ஒர்க் ரிலேட்டடாக நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம வந்து எப்படி ஈஸியாக கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, இந்த இடத்துல அல்லதுன்னு கொடுத்துருக்காங்க, நல்லா கவனிக்கணும். ஸோ இந்த கொஷின் இதே மாதிரி வந்துருந்துச்சுன்னா எந்த கொஷின் வந்தாலும் நான் இப்போ சொல்லித்தர மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஈஸியாக போட்டுடலாம். இங்கே அல்லதுன்னு வந்திருக்கு, அதனால என்ன பண்ணிக்கணும், நான் இந்த இடத்துல 6 பெண்கள் கொடுத்துறாங்க, இங்கே 8 ஆண்கள். ஸோ அந்த ஒர்க்கை வந்து 86 நாட்கள் செய்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ ஸ்ட்ரைட்டாகவே எல்லாமே எழுதிக்கலாம். இங்கே 6 போட்டுங்க, இங்கே 8, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இங்கே 86. ஸோ இந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதே ஒர்க்கை ஸோ 7 பெண்களும் 5 ஆண்களும் சொல்லியிருக்காங்களே. ஸோ அதனால இங்கே நான் 7 போட்டுக்கிறேன், இங்கே வந்து பார்த்தோன்னா 5 போட்டுக்கிறேன். ஸோ இது மாதிரி போட்டுக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும் இது அப்படின்னா, ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஸோ ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய டேட்டாஸ் இது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், ஸோ மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன இருக்கும் பாருங்கள், 6 × 8 × ஸோ 86 டிவைடட் பை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், இது கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும், ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 5 × 6 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 30 ப்ளஸ்ஸு ஸோ 7 8 ஆர் பார்த்தோன்னா நம்மளுக்கு 56 வரும். ஸோ 56ன்னு வரும். அதனால் இங்கே 56. ஸோ ஃபர்தராக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்குது, 6 × 8 × 86 டிவைடட் பை இங்கே என்ன இருக்குது. ஸோ இது ஃபர்தராக நம்ம இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு 86 வரும். சரிங்களா, 86 வரும்.
இங்க பாருங்க, 86 வரும். அப்போ ஃபர்தராக நம்ம சால்வ் பண்ணி பாருங்க. இதுவும் இதுவும் நம்மளுக்கு என்ன ஆகிடும்? கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் வந்து நம்மளுக்கு என்ன இருக்குது? 6 இன்ட்டு 8 தான் இருக்குது. அப்போ 6 8 சார் எவ்வளோ? 48. சரிங்களா? என்னது? 48. அப்போ இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா 48 நாளில் வந்து அவங்க அந்த ஒர்க்கை முடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும்போது நீங்கள் இதே மாடல் வரும்போது நீங்கள் இதே அப்ரோச் பண்ணீங்கன்னா ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து ஈஸியாக சம்ஸ் போட்டுடலாம். நீங்கள் இதை வந்து இன்னொரு விதமாக கூட நீங்கள் போடலாம். அப்படி போட்டால் ஸோ டைம் வந்து அதிகமாகும். ஸோ ஸ்டெப்பும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா டைம் அண்ட் ஒர்க்கு ரிலேட்டடாக நீங்கள் ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெனி வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ ஒரு மாடல் மட்டும் கிடையாமல் ஸோ நிறைய மாடல்ஸ் வந்து இருக்குது இதில். சரிங்களா? ஸோ அதனால் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சம்ஸும் நீங்கள் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா அது தனியாக ஒரு நோட்டு போட்டு ஸோ டைம் அண்ட் ஒர்க்குக்காக மட்டும் எழுதிட்டு வாங்க. ஏன்னா டைம் அண்ட் ஒர்க்கில் மட்டும் நீங்கள் அந்த கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்குறான்னு உங்களுக்கு புரிய மாட்டுது. சரிங்களா? சில நேரத்தில் ஈஸியான கொஷின்ஸ் கேட்பாங்க, சில நேரத்தில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக கேட்டாங்கன்னா நீங்கள் எப்படி போடணும். ஸோ அதுக்கான ஸோ ஒரு சில சம்ஸ் எல்லாம் பின்னாடி வரும்போது பார்த்துங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா அதை வந்து தனியாக ஒரு நோட் போடல ஒன்று போட்டு நீங்கள் என்ன பண்ண ஸோ நோட் பண்ணிட்டு வந்துருங்க. அதுக்காக சொல்கிறேன். ஸோ அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள் என்ன இருக்குன்னு கவனிங்க. ஸோ அடுத்து வந்து என்ன கொஷின் இருக்குன்னா the LCM of two co prime, சரிங்களா, two co prime number is வந்து என்ன சொல்லியிருக்காங்க? So 5005 and if one of the number is, சரிங்களா, ஒரு நம்பர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸோ 65ன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஸோ அதர் நம்பர் வந்து என்ன கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் என்ன இருக்குன்னா இரு சார்பகா எண்களினுடைய மீ போ மா, சரிங்களா, மீச்சிறு பொது மடங்கு வந்து என்ன இருக்கு? ஸோ 5005 மற்றும் அவ்விரு சார்பகா எண்களின் ஒரு எண்ணின் மதிப்பு வந்து பார்த்தோன்னா 65 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸோ அதனுடைய இன்னொரு நம்பர் வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் கான்செப்ட். இதுக்கான ஃபார்முலாஸ் வந்து நமக்கு நிறையவே இருக்குது. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலாஸ் இருக்குது. X into Y equal to LCM into HCF, சரிங்களா? ஸோ இதுதான் ஃபார்முலாஸு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இரு சார்பகா எண்களுடைய மீ போமா, சரிங்களா, மீ போமான்றது பார்த்தோன்னா மீச்சிறு பொது மடங்கு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா நம்ம இங்கே என்ன கொடுக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா 5005 அப்படின்னு நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா அவ்விரு சார்பகா எண்களின் ஒரு எண்ணுடைய மதிப்பு, சரிங்களா, ஒரு நம்பர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸோ 65ன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா, 65. அப்போ இங்கே ஒரு நம்பர் வந்து இங்கே 65 போட்டுக்கலாம். அப்படி இருக்கும்போது இன்னொரு நம்பர் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும், சரிங்களா, மற்றொரு எண்ணுடைய மதிப்பை வந்து கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல சார்பகா அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்படி சொல்லும் போது ஸோ இரு அப்படின்னு சொல்லும்போது ஸோ அது வந்து HCF included values தான் அது மீனிங் இந்த இடத்துல, சரிங்களா. அப்போ y is equal to நம்ம என்ன சால்வ் பண்ணால் ஸோ ஃபர்தராக இந்த ஈக்குவேஷன் நம்ம சால்வ் பண்ணோம். 5005 divide by 65. இதை நம்ம சால்வ் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 5 டேபிள் வந்து காமன். ஸோ எல்லாத்தையும் காமனாக கேன்சல் பண்ணுங்கள். இல்லை கேன்சல் பண்ணால் உங்களுக்கு 1 0 0 1 டிவைட் பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும் இங்கே? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1 அடுத்து 3 13 வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ 13ஆல் தான் நம்ம என்ன பண்ணோம்? ஸோ கேன்சல் பண்ணி ஆகணும். அப்போ 1001 13ஆல் கேன்சல் பண்ணால் உங்களுக்கு 1001. ஸோ ஃபஸ்ட்டு 5 டைம் வந்து பார்த்தீங்கன்னா 65 வரும். அடுத்து ஒரு 7 டைம்ஸ் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அப்போ 7 டைம்ஸ்னால் 7 3 21 1 மீதி 2 7 1 7. ஸோ 91 வந்துடும். ஸோ திருப்பு 9 திருப்பு 1. அப்போ இங்கே 7 முறை வந்துடும். சரிங்களா? அப்போ திரும்ப 91 வந்துடும். அப்போ ஃபர்தராக நமக்கு வந்து என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க. ஸோ 77 வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? 77ன்னு வந்திருக்கு. அப்போ ஒய்யோடைய ஆன்சர் வந்து என்னவா வரும்னா 77ஆக தான் வரும். சரிங்களா? அதனுடைய மற்றொரு எண்ணு வந்து என்ன இருக்கும்? ஸோ 77 தான் இருக்கும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்காங்க பாருங்க, 77 தான். So correct. So அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க, என்ன இருக்குன்னு பாருங்க, கவனிங்க. ஸோ ஃபைண்ட் the HCF சொல்லியிருக்காங்க. ஹெச்சிஎஃப்னா என்னன்னா ஸோ மீ பெரு பொது வகுத்தி. என்னது? மீ பெரு பொது வகுத்தி. இந்த மீ பெரு பொது வகுத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கிலீஷில் வந்து என்னன்னா கிரேட்டஸ்ட் காமன் டிவிஷன் சொல்லுவாங்க. சரிங்களா? GCD, greatest common divisor. இந்த கிரேட்டஸ்ட் காமன் டிவிசர்னு சொன்னாலும் சரி, இல்லை ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர்னு சொன்னாலும் சரி, ஸோ ரெண்டும் ஒன்று தான் மீனிங். சரிங்களா? ஸோ இந்த கொஷினுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்? ஸோ ஹெச்சிசிஎஃப் வந்து கண்டுபிடிக்கணும். ஹெச்சிசிஎஃப்னா ஜிசிடி கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க என்னென்ன வேரியபிள் கொடுத்தாங்கன்னா 2 x square y square z, 4 x square y square z square, அதுக்கப்புறம் பாருங்க 8 x y square z இப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ ஹெச்சிசிஎஃப்னா என்னன்னா ஜென்ரலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா நம்பர்லேயும் ஸோ கம்பல்சரி வந்திருக்கணும். அதான் மீனிங் நம்ம எப்பவுமே பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே 2 வந்து ஒரு டைம் வந்திருக்கு, இங்கே 4 வந்து இருக்குது, இங்கே 8 இருக்குது. அப்போது 2ன்றது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் கம்பல்சரி இருக்குது. ஆனால் இங்கே வந்து 2 வந்து 2 டைம்ஸ் வந்திருக்கும், இங்கே 2 வந்து 3 டைம்ஸ் வந்திருக்கும். அப்போ மேக்ஸிமம் நம்ம நம்பர் எடுக்காமல் ஸோ மினிமம் எல்லாத்துலேயும் வந்திருக்கக்கூடிய எலமெண்ட் தான் எடுக்கணும். அப்போ 2ன்றது எல்லாத்துலேயும் ஒரு டைம் வந்திருக்கு. அப்போ அந்த 2ன்றது ஒரு டைம் எழுதிக்கிறேன், இந்த மாதிரி எழுதிக்கிறேன், 2 வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்ன மீனிங்னா எக்ஸ்ன்றது எல்லா இடத்துலையும் வந்திருக்கு, ஆனால் எக்ஸ் ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வரல. சரிங்களா? அப்போ எக்ஸ்ன்றது எல்லாத்துலேயும் மினிமம் வந்திருக்கு, அப்போ எக்ஸ் வரும், அதுக்காக சொல்லிக்கிறேன். அப்போ எக்ஸு. அதுக்கு அடுத்து பாருங்க இங்கே ஒய் பார்க்கும்போது ஒய்யோட வேரியபிள் ஒய் ஸ்கொயருக்கு, இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் ஒய் ஸ்கொயர் இருக்குது. ஸோ அப்போ எல்லா இடத்துலையும் ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ காமனாக ஒய் ஸ்கொயர் வந்து வந்திருக்கிறதுனால நம்ம அதை டேட்டா எடுத்துக்கலாம். அப்போ ஒய் ஸ்கொயர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜெட் வந்து பார்க்கும்போது இங்கே ஜெட் இருக்குது, இங்கே ஜெட் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஜெட் இருக்குது. சரிங்களா? அப்போ ஜெட்டுன்ற ஒரு வேரியபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா இடத்துலையும் வந்திருக்கனால அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ ஜெட்டை வந்து நம்ம எடுத்துக்க முடியுது. அப்போ இந்த இடத்துல வந்து ஜெட்டு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இதுதான் என்னது இந்த கேள்விக்கான HCF, highest common factor. சரிங்களா? ஸோ எங்கே இருக்குது பாருங்க ஆன்சர் 2 X Y square Z, இதுதான் HCF. இதே கேள்விக்கு வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன். நம்ம வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நீங்கள் LCM and HCF ரிலேட்டடாக ஒரு கொஷின்ஸ் வந்து நீங்கள் அல்ஜிப்ரிக் எக்ஸ்பிரஷன் இருக்கக்கூடிய ஒரு ஈக்குவேஷன் வந்து நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் இப்போ LCM கேட்டதாங்கன்னா நீங்கள் HCF கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இந்த கேள்வி வந்து இது HCF கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த கேள்விக்கு வந்து ஸோ LCM வந்து என்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ இந்த கேள்விக்கு வந்து பார்த்தோன்னா LCM, சரிங்களா? LCMனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த நம்பர் வந்து ஹையஸ்ட் டேர்ம், சரிங்களா? எது மேக்ஸிமம் என்ன வந்திருக்கோ அதுதான் நம்ம எடுத்துக்கணுமே, சரிங்களா? இப்போ 2 வந்து 1 டைம் வந்திருக்கு, 2 வந்து 10 டைம் வந்திருக்குன்னா ஒரு இடத்துல, அப்போ 2 வந்து 10 டைம் எங்கே வந்திருக்கோ ஸோ அந்த வேரியபிள் நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது இங்கே பாருங்க, 2 வந்து இங்கே 1 டைம் வந்திருக்கு. இங்கே வந்து 4ல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஸோ 2 2 எழுத முடியும். அப்போ 2 2 இருக்கு. அந்த 8ல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குது, இங்கே 3 2 எழுதலாம், சரிங்களா? ஸோ 3 2 எழுதலாம். ஸோ இந்த மாதிரி வந்திருக்கு. அப்போ இதில் மேக்ஸிமம் என்ன இருக்குது இதில்? ஸோ 2 வந்து 3 டைம்ஸ் வந்து எழுதிடணும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 8 வரும், இல்லைன்னா 2 பவர் 3 நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேரியபிள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. ஸோ அப்போ நம்ம பார்க்கும்போது எக்ஸ் ஸ்கொயர் தான் ஹையஸ்ட் டர்மாக இருக்குது. அப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர் வரும், எக்ஸ் ஸ்கொயர் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒய் செக் பண்ணும்போது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒய் ஸ்கொயர் வந்து எல்லாத்துக்கும் காமனாக இருக்குது. அப்போ ஒய் ஸ்கொயர் வந்து ஸோ அதுதான் மேக்ஸிமம் டைம்ஸாக இருக்குது. அப்போ நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒய் ஸ்கொயர் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜட்டுக்கு பார்க்கும்போது இந்த இடத்துல ஜட் இருக்குது, இங்கே ஜட் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஜட் இருக்குது. அப்போ இதனுடைய மேக்ஸிமம் டைம்ஸ், சரிங்களா, ஹையஸ்ட் டேர்ம்ஸ் வந்து என்ன வந்திருக்குன்னா ஜட் ஸ்கொயர் தான் வந்திருக்கு. அப்போ இங்கே ஜட் ஸ்கொயர் எழுதிக்கலாம். அப்போ இந்த கேள்விக்கான LCM, சரிங்களா, லீஸ்ட் காமன் ஸோ மல்டிபிள் என்ன இருக்குது, 8 x square y square z square, இதுதான் ஆன்சர், சரிங்களா? ஸோ அடுத்த கொஷின்ஸ் பாருங்க, என்ன இருக்கு பாருங்க, கவனிங்க. ஸோ அடுத்த கொஷின் என்ன இருக்குன்னா, the volume of a solid right circular cone is so 11088 so centimetre கியூப்னு சொல்லியிருக்காங்க. It's height வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்கே பாருங்க, ஹைட் வந்து 24 சென்டிமீட்டர். அப்படி இருக்கும்போது ஸோ ரேடியஸ் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? என்ன ஸோ ரேடியஸ் கண்டுபிடிக்கணும். தமிழில் கொஷின் பாருங்க என்ன இருக்கு, ஒரு நேர்வட்ட கூம்பினுடைய கன அளவு பார்த்தோன்னா ஸோ என்ன இருக்குன்னா ஸோ 11,088 கன சென்டிமீட்டர் ஆகும். கூம்பினுடைய உயரம் 24 சென்டிமீட்டர் எனில் அதன் ஆரம், சரிங்களா, அதன் ஆரம் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொஷின்ஸ் வந்து நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே பார்த்தோன்னா இந்த மென்சுரேஷன் அப்படின்னு எடுத்தாலே ஸோ ஃபார்முலாஸை வந்து மறந்துடுறாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் நம்ம ஒரு அப்டேட் மாதிரி ஒரு ஏதோ ஒரு ஷார்ட்கட் சொல்லலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஃபார்முலாஸை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெமரி பண்ணுறதை விட்டுட்டு எழுதி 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 பாருங்கள், சரிங்களா? ஒரு 10 டைம்ஸ் வந்து எழுதி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டோர் ஆகிடும். நீங்கள் மெமரி பண்ணிட்டு போயிட்டு நீங்கள் போய் எக்ஸாம் எழுதிங்கன்னா ஸோ கண்டிப்பாக எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக ஃபார்முலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஞாபகம் வராது. அதை முடிஞ்ச அளவுக்கு ஸோ ஃபார்முலாஸ் வந்து எழுதி பாருங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இடத்துல கூம்புன்னு சொல்லியிருக்கனால அதனுடைய கன அளவுக்கு என்ன ஃபார்முலாஸ் பார்த்தீங்கன்னா 1/3 5 r square h is equal to so 11088. இதுதான் அதனுடைய ஸோ ஃபார்முலாக்கான ஸோ அவங்க சொல்யூஷன் சொல்லிக்கிறாங்க, கனால சொல்லிக்கிறாங்க. அதனால இந்த ஆன்சரை வந்து இங்கே எழுதியிருக்கேன். சரிங்களா? ஸோ 11088னு எழுதியிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸோ உயரம். சரிங்களா? உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 24 சென்டிமீட்டர் சொல்லிட்டாங்க. அப்போது இந்த இடத்துல ஹெச்சோட வேல்யூஸ் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம். அப்போ 1/3, 5ஓட ஆன்சர் 22/7, 6. சரிங்களா? 6 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கவனிங்க, ஆரம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஆரம் வந்து இடத்துல நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல எந்த ஒரு வேரியபிள் நம்ம யூஸ் பண்ணாமல் 6. அடுத்து ஹெச். சரிங்களா? ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க கிவன் the questions. இங்கே பாருங்கள் 24ன்னு இருக்குது. சரிங்களா? ஸோ 24ன்னு இருக்குது. அப்போ நம்ம இங்கே 24ன்னு போட்டுடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்குது, 11088 இப்படி இருக்குது. சரிங்களா? ஸோ இப்படி இருக்குது. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கேன்சலேஷன் பண்ணலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இது ஒரு முறை, இது 8 முறை. சரிங்களா? 3 8 24 வரும். சரிங்களா? 3 8 24. எப்பவுமே கேன்சலேஷன் பண்ணும்போது ஸோ கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கிளியராக பண்ணணும். நீங்கள் இன்கேஸ் எதனா மாற்றி பண்ணிட்டீங்கன்னா அந்த எரரை கண்டுபிடித்து நிறைய டைம் ஆகும். ஸோ அதனால் பொறுமையாக பண்ணுங்கள். இது வந்து 8 முறை வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து என்ன காமனாக என்ன வருமோ பாருங்கள். இங்கே இந்த இடத்துல ஸோ 11 டேபிள் காமன், இது 2 டைம்ஸ். சரிங்களா? 11 2 are 22. அதே மாதிரி இந்த இடத்துல ஸோ 11 டேபிள் யூஸ் பண்ணி கேன்சல் பண்ணுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 11 1 are 11, இந்த 0க்கு இந்த 0, இந்த 0 வந்து பார்த்தோன்னா ஸோ டிவைட் ஆகாது. அப்போ இங்கே 0 போட்டு அடுத்து இங்கே 8 போடணும். சரிங்களா? என்ன பண்ணுங்க, 8 போடணும். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தனியாக எழுதிடலாம். ஏன்னா இதிலே நம்ம சால்வ் பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடும். So 2/7 into r square into 8. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே 1008ன்னு இப்படி இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. நம்ம ஃபர்தராக சால்வ் பண்ணலாம். இது என்ன எடுத்துகிட்டு வரலாம் பாருங்கள். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 டேபிள் கேன்சல் பண்ணுங்கள். ஸோ 2 டேபிள் கேன்சல் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 0 4ன்னு வந்துடும். சரிங்களா? என்ன வரும், 504ன்னு வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே 8 இருக்குது. ஸோ இதை கேன்சல் பண்ணுங்கள். இதில் பாதி வந்து 4 முறை, இதில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2. ஸோ 5, ஸோ 2 5 2ன்னு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்தராக வந்து சால்வ் பண்ணும்போது இங்கே பாருங்கள். ஸோ திருப்பி நம்ம 2 டேபிள் கேன்சல் பண்ணலாம். 2 டைம்ஸ் இது வந்து கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு 1 2 6. சரிங்களா? ஸோ 126 வரும். திருப்ப நான் இதை கேன்சல் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 63 வரும். சரிங்களா? 63 வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 63 இன்ட்டு இங்கே ஒரு 7 இருக்குல்ல, இந்த 7 வந்து என்ன ஆகணும், ஸோ ஈக்குவல் டு ஆப்போசிட்டாக போகும்போது என்ன ஆகும், ஸோ மல்டிப்ளை ஆகிடும். அப்போ இங்கே மல்டிப்ளை ஆகிருக்கு. அடுத்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆர் ஸ்கொயர் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம், ஸோ ஆர் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த வேரியபிளை வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன பண்ணோம், எலிமினேட் பண்ணோம். அந்த ஸ்கொயர் இருக்கக்கூடிய அந்த டேர்ம்ஸ் வந்து நம்ம எலிமினேட் பண்ணுறதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஸோ அந்த டேர்ம்ஸ் கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணி எழுதுறேன். அதாவது எப்படி எழுதுறேன்னா 9 × 7 × 7 இப்படி எழுதலாம். சரிங்களா? ஸோ 63 9 × 7 எழுதிக்கலாம். ஸோ 9 7 63 × 7.
அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஆர் ஸ்கொயர் எழுதும்போது 3 ஸ்கொயர் இன்ட்டு 7 ஸ்கொயர் இப்படி எழுதலாம். அப்போ ஸ்கொயர் ஸ்கொயர் எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஆர் ஈக்குவல் டு 21 அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? அப்போ என்ன கிடைக்கும் இந்த இடத்துல ஆர்எம் ரேடியஸ் வந்து பார்த்தோன்னா 21 சென்டிமீட்டர். சரிங்களா? அது கிடைக்கும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம போடலாம். ஏன்னா நீங்கள் இந்த ஃபார்முலாஸை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஃபார்முலாஸ் வந்து மென்சுரேஷனில் வந்து நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சம்ஸ் வந்து போட முடியாது. ஒரு சில ஷார்ட்கட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். பட் ஆனால் அந்த ஷார்ட்கட் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல் ஆகாது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குரூப் 1 எக்ஸாம்ல நடந்திருக்கும். அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பாருங்கள், மேக்ஸோடைய கொஷின் வந்து எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு நல்ல புரிதல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாக்கும். ஆனால் மேக்ஸ் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்ல கான்செப்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் படிச்சீங்கன்னா ஸோ டெஃபினட்டாக 25க்கு 25 கண்டிப்பாக வாங்க முடியும். ஸோ அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள் என்ன இருக்குன்னு கவனிங்க. ஸோ இந்த மாதிரி பிக்சர் கொடுத்துறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா so total number of triangles வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. சரிங்களா? So total number of triangles இப்படி கேட்டுக்கிறாங்க. அந்த முக்கோணத்தினுடைய மொத்த எண்ணிக்கை வந்து என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த டயக்ராமை பாருங்க. இந்த டயக்ராம் பார்த்தாவே நல்லா தெரியுது. சரிங்களா? எப்படி தெரியுதுன்னா இந்த இடத்துல இங்கே பாருங்க. ஸோ இது ஒரு இதாக இருக்குது. இது ஒரு 3 இதுவாக பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறாங்க, 3 இதுவாக பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, இது 1 2, இது ஒரு 3 பார்ட்டாக இருக்குது. இது 1 2 3 பார்ட்டாக இருக்குது. இதுவும் 1 2 3 பார்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து 3 3 பார்ட்டாக பிரிச்சிருக்காங்கல்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம பிரிக்கும் போது வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ்க்கு ஸோ இந்த மாதிரி இருக்கிறனால இங்கே என்ன பண்ணணும், ஸோ 3 பவர் 3 போட்டுடணும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல இன்னொரு பார்ட் இப்படி பிரிச்சிருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், ஸோ 3 பவர் 4 போட்டுடணும். இல்லை எத்தனை பார்ட்ஸ் வந்து இங்கே டிவைட் பண்ணியிருக்காங்களோ ஸோ அந்த மாதிரி நம்ம போட்டுடணும். சரிங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும். பேஸில் வந்து 3 பார்ட்டாக பிரித்து, பேஸில் வந்து 3 பார்ட்டாக பிரித்து அதனுடைய பவர் 1, இங்கே 2, இங்கே 3, இங்கே 4, இல்லை இங்கே 1ன்னா 5. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கணும். அந்த மாதிரி பிரிக்கும் போது ஸோ அந்த பவர் வந்து இங்கே போட்டுக்கணும். அப்போ 3 பவர் 3. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம்னா நமக்கு 27 வரும். சரிங்களா? 27 வரும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா 27. ஸோ ட்ரையாங்கிள்ஸ் வந்து அந்த டயக்ராம்குள்ளே இருக்கும். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான். நீங்கள் இது ஈஸியாக வந்து பார்த்தோன்னா ஸோ நீங்கள் கன்சிடர் பண்ணி நீங்கள் ஆட் பண்ண முடியாது. எதுனா இது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஸோ மிஸ்டேக் பண்ணிவிடுவீங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஷார்ட்கட்டு இதுக்குன்னு ஒரு சில ஸ்பெசிஃபிக்காக நிறைய டயக்ராம் இருக்குது. அதோட ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் எல்லாம் கொஞ்சம் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள் என்ன இருக்குது கவனிங்க. இந்த கொஸ்டின் பாருங்கள். So calculate the days between என்ன கொடுத்துருக்காங்கன்னா 12th so January 2004 to 7th March 2004 கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இடைப்பட்ட நாட்களுக்கான ஸோ எத்தனை நாட்கள் வந்து இருக்கும், இந்த ரெண்டு தேதிக்கு இடைப்பட்டல வந்து பார்த்தோன்னா எத்தனை நாட்கள் இருக்கும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 2004 இருக்குல்ல, சரிங்களா, 2004 இருக்குல்ல, இந்த 2004 வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா ஏன்னா இந்த இடத்துல இங்கே பாருங்க, ஜனவரி மாதம் கொடுத்துறாங்க. ஸோ அதே மாதிரி மார்ச் மாதம் கொடுத்துறாங்க. சென்டரில் பிப்ரவரி மந்த் வந்திருக்கு. அந்த பிப்ரவரி மந்த் வந்து 28 டேஸ் வருமா 29 டேஸ் வருமான்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட் மந்த் செக் பண்ணோம். அதுக்கு அங்கே கொடுத்துக்கிற இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது லீப் இயர்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துருக்க இயர்ஸ் வந்து லீப் இயர்னு செக் பண்ணோம். ஸோ 2004 இருக்குது. இதை என்ன பண்ணோம்? ஸோ 4ஆல் டிவைட் பண்ணோம். ஸோ 4ஆல் டிவைட் பண்ணால் ஸோ அது ரிமைண்டர் வரக்கூடாது. ஸோ 4 5 ஸோ 20, இங்கே 0 போட்டால் இந்த திருப்ப 4 இங்கே வந்துடும். ஸோ அடுத்து இங்கே 1 வந்துடும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா ரிமைண்டர் வந்து வரலை. சரிங்களா? ஸோ ரிமைண்டர் வந்து வரல. அப்போ இது வந்து பார்த்தோன்னா ஸோ லீப் இயர். அப்போ லீப் இயர்னா என்ன இருக்கும்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா 29 நாட்கள் இருக்கும். சரிங்களா? 29 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்தில் இருக்கும். அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜனவரி ஸோ 12ஆம் தேதி. சரிங்களா? நல்லா கவனிங்க. இவற்றுக்கு இடையில் உள்ள சரிங்களா? ஸோ இடையில்னா பெட்வீனில். சரிங்களா? ஸோ இந்த நாட்களையும் இந்த நாட்களையும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம கால்குலேட் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அது கவனிக்கணும். அப்போது ஜனவரி 12 அதை விட்டுடணும். சரிங்களா? ஜனவரி 12 போச்சுன்னா ஸோ ஃபஸ்ட்டு எப்பவுமே ஜனவரி மந்தில் 31 நாட்கள் இருக்கும். 31ல் 12 போச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? நீங்கள் சப்ராக்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11, 11ல் 2 போச்சுன்னா உங்களுக்கு என்ன இருக்கும்? 9. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 2 இருக்கா. ஸோ 19 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜனவரி மந்தில் இருக்குது. சரிங்களா? 19 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜனவரி மந்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ பிப்ரவரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது லீப் இயர்னு சொல்லிட்டோம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ 29 டேஸ் இருக்கும். அதுக்கு அது பார்த்தீங்கன்னா மார்ச்சில் 7 டேட் சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ மார்ச் 7ஆம் தேதி. அப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு 6 நாட்கள் இருக்கும். அந்த 6 நாட்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது ஃபர்தராக வந்து சால்வ் பண்ணி பாருங்கள், என்ன ஆன்சர் வந்து பாருங்கள். ஸோ 9 9 18, ஒரு 6, ஸோ 20 24 4, மீதி 2. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 5. சரிங்களா? ஸோ 54 நாட்கள். ஸோ 54 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டுக்குள்ளே இடைப்பட்ட நாட்கள் இருக்கும். அதுக்கான ஆன்சர் வந்து பாருங்கள் எங்கே இருக்குது. ஸோ ஆப்ஷன் சியை பாருங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ 54 நாட்கள். ஸோ அதுதான் ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அதனால் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கவனிச்சுக்கணும் இந்த மாதிரி சம்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனோட ரிலேட்டடாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டேட்டு கொடுத்துருவாங்க. அந்த டேட்டு கொடுத்துட்டு இது என்ன கிழமை, சரிங்களா, என்ன டேஸில் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சம்ஸ் இருக்குது. அதையும் கொஞ்சம் நல்லா கவனிச்சுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுக்காக சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க என்ன இருக்குது கவனிங்க. இந்த இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபைண்ட் the first term, சரிங்களா, of the GP in which so S6 உடைய டேர்ம்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ 4095 அப்படி இருக்கும்போது ஆரோட வேல்யூஸ் வந்து கொடுத்துறாங்க. சரிங்களா? ஆரோட வேல்யூஸ் என்ன இருக்கு? So R power R equal to 4 கொடுத்துறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருக்குத்தொடர் வரிசை. இந்த பெருக்குத்தொடர் வரிசையில் S6 உடைய ஆன்சர் கொடுத்துறாங்க. சரிங்களா? S6னா அந்த ஃபர்ஸ்ட்டு 6 டேர்ம்ஸ் வந்து ஸோ ஆட் பண்ணக்கூடிய ஒரு ஆன்சர் வந்து என்னன்னா 4095ன்னு சொல்லிட்டாங்க.
அப்படி இருக்கும்போது சரிங்களா, அதனுடைய ஆரம் சரிங்களா, ஆரம் இல்லை இந்த இடத்துல. ஸோ ஆர்னா இந்த இடத்துல விகிதம் சொல்லுவாங்க சரிங்களா, காமன் ரேஷியோ. அந்த காமன் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்ன இருக்கு இங்கே 4ன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது முதல் டேர்ம் சரிங்களா, முதல் உறுப்புனா ஏ கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ நம்ம இது எப்படி போடலாம் அப்படின்னு பாருங்க. ஸோ இந்த கொஸ்டினை ஃபஸ்ட்டு இதுக்கான ஃபார்முலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா SN is equal to A into R power n minus 1 divide by R minus 1. இதுதான் ஃபார்முலாஸ் ஜென்ரலாகவே சரிங்களா. இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா எஸ் 6 கண்டுபிடிக்கணும் சரிங்களா. இங்கே 6 இருக்கிறதுனால அப்போ என்னோட ஆன்சர் இருக்கும் 6 இருக்கும். அப்போ இங்கே எஸ் 6ஓடைய ஆன்சர் தான் என்ன கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ஸோ எஸ் 6ஓட ஆன்சர் 4095. அப்போ நம்ம டேட்டாவை இந்த இடத்துல ஸோ அந்த ஆன்சர் எழுதிக்கலாம் 4095 ஈக்குவல் டு. ஸோ இந்த இடத்துல ஏ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல ஏ தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஏன்னா முதல் உறுப்பு சரிங்களா. இங்கே முதல் உறுப்பு தான் கேட்டுருக்காங்க. அப்போ இங்கே ஏனா ஸோ ஏ போட்டுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆர் சரிங்களா. ஆறுன்றது பார்த்தீங்கன்னா 4 சரிங்களா. 4 4 பவர் என்னோட ஆன்சர் வந்து 6 மைனஸ் 1 டிவைட் பை 4 மைனஸ் 1 இந்த மாதிரி வரும். அடுத்து வந்து ஃபர்தராக நம்ம சால்வ் பண்ண இதை. ஸோ 4095 ஈக்குவல் டு ஸோ ஏ இந்த 4 பவர் 6 சரிங்களா, 4 பவர் 6உடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேரெக்டாகவே தெரியும். ஸோ 4096 சரிங்களா. ஸோ அந்த ஆன்சர் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா 4 வந்து 6 முறை நீங்கள் என்ன பண்ணிக்க முடியாது, ஸோ மல்டிப்ளை பண்ணிட்டு இருக்க முடியாது சரிங்களா. அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா 64 உடைய ஸ்கொயர் தான் இது சரிங்களா. 64 உடைய ஸ்கொயரு 4 வந்து நீங்கள் 3 முறை மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு என்ன வரும், 64 வரும். ஸோ அதனுடைய ஆன்சர் தான் இது. ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது இந்த இடத்துல -1 வர்றதுனால இங்கே என்ன இருக்கும், 4095 பை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வரும் சரிங்களா. 4 மைனஸ் 1 3. அப்புறம் பாருங்க இந்த இடத்துல இந்த ஆன்சரும் இந்த ஆன்சரும் ஸோ கேன்சல் ஆகிடும். ஈக்குவலாக இருக்கும்போது ஸோ கேன்சல் பண்ணிடலாம். அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய 3 வந்து இந்த பக்கம் வந்துருச்சுன்னாங்க ஸோ மல்டிப்ளை ஆகிடும், டிவைட் வந்து மல்டிப்ளை ஆகிடும். அப்போ ஏ is equal to நம்மளுடைய ஆன்சர் என்ன கிடைக்கும், ஸோ 3ன்னு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஸோ 3 கிடைக்கும். அப்போ அவங்க கேட்டு இருக்கக்கூடிய முதல் உருப்புடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், ஸோ 3 சரிங்களா. ஆப்ஷனில் பியை பாருங்க சரிங்களா. முதல் உறுப்பு என்னவா இருக்கும், ஸோ 3ஆக தான் இருக்கும் சரிங்களா. ஸோ இந்த கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. கொஞ்சம் பெருக்கு தொடர் வரிசையும் சரி, நீங்கள் கூட்டு தொடர் வரிசையும் சரி, கொஞ்சம் நல்லா கவனித்து படிக்கணும். ஏன்னா இப்போ வர வர கொஷின்ஸ் எல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப டிஃபிகல்ட்டாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க ஒரு சில இடத்துலலாம். அதெல்லாம் நல்லா கவனிங்க. ஸோ அடுத்த கொஷின் பாருங்க என்ன இருக்குது கவனிங்க. ஸோ இந்த கொஷின் பாருங்க தெரியும் என்ன இருக்குது, find the missing term of the following சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, 16D7, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 18G10, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 21K14, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 25P19 இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது அடுத்த நம்பர் வந்து என்ன வரும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு கவனிக்கணும். இந்த இடத்துல ஃபஸ்ட் நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சம்ஸ் வந்து நீங்கள் சால்வ் பண்ணும்போது ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்களா. எவ்வளோ குயிக்காக நீங்கள் சால்வ் பண்ணுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆன்சர் வந்து சீக்கிரம் எடுத்துகிட்டு வர முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 16 இருக்குது. இந்த 16க்கும் இந்த 18க்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு நம்பர் இருக்குது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி இந்த 18க்கும் இந்த 21க்கும் ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 நம்பர் இருக்குது. ஏன்னா 19 20 வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே 21 to 25 அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 நம்பர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் வரும். அடுத்து வந்து இங்கே உங்களுக்கு 4 நம்பர் டிஃப்ரென்ஸ் வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல வரும். ஸோ 30ன்னு வரணும். சரிங்களா? 30ன்னு வரணும். ஸோ 30 எந்தெந்த இடத்துல ஆன்சர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்திருக்கு, இந்த இடத்துல வந்திருக்கு, ஸோ இந்த இடத்துல வந்திருக்கு. அப்போ இது வராது. சரிங்களா? அந்த ஆன்சர் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஸோ டேரெக்டாக ஒமிட் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆல்பபெட்டிக்கல பாருங்க. ஸோ டி இருக்கு, டிக்கு அப்புறம் ஜி வந்திருக்கு, ஜிக்கு அப்புறம் கே, கேக்கு அப்புறம் ஸோ பி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அந்த சீரியஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல ஏபிசிடி எழுதிடுறேன், எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். A B C D E F G H I J K L M N O P Q R S T U V. நான் இந்த மாதிரி எழுதிக்கினேன். ஸோ இது வரையும் போதும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டி கொடுத்துறாங்க. ஸோ டி நான் மார்க் பண்ணுறேன். டி இங்கே இருக்கு பாருங்க. ஸோ டி வந்து இங்கே இருக்கு. டிக்கு அப்புறம் இந்த இடத்துல ஜி இருக்கு. சரிங்களா? ஜி வரும்போது ஃபர்ஸ்ட் இங்கே இருக்கு. ஸோ அப்போ 2 நம்பர் டிஃப்ரென்ஸ் இருக்கு. இருக்கு 2 நம்பர் விட்டு வந்து எழுதியிருக்காங்க, அது நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜி வந்துக்கு அப்புறம் இங்கே பாருங்க கே இருக்கு. ஸோ கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து 3 நம்பர் விட்டு எழுதிருக்காங்க. இந்த கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 3 நம்பர் இருக்கு, பிட்வீன் லைன் இருக்கு. ஸோ 3 நம்பர் இருக்கு. அடுத்து வந்து கே வந்து இருந்தா பி வந்து இருக்கணும். ஸோ பி வரும்போது பாருங்க, பி வரும்போது இங்க இருக்கு பி, இந்த இடத்துல 4 நம்பர் விட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ 4 நம்பர் வந்து விட்டு எழுதியிருக்காங்க. அடுத்து வந்து என்னவா வந்திருக்கும் அப்படின்னா ஸோ 5 நம்பர் வந்திருக்கணும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வி வந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல 5 நம்பர் விட்டு இருந்தா அப்போ இந்த இடத்துல வின்னு வந்திருக்கும். சரிங்களா? மிடில் வந்து என்ன இருக்கணும், வி வந்துருக்கணும். அப்போ மிடில் வந்து இங்கே வி இருக்கு, இங்கேயும் வி இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் வி இருக்கு. ஸோ we வந்து இருக்கு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், அடுத்த டேர்ம் வந்து கண்டுபிடிக்கணும். இந்த பார்த்துங்க, இந்த இடத்துல 7 இருக்கு, இங்கே 10 இருக்கு, இங்கே வந்து 14 இருக்கு, இங்கே 19 இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு நம்பர் சீரீஸில் பார்த்தீங்கன்னா இங்கே 7க்கும் 10க்கும் பார்த்தீங்கன்னா ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 8 9 2 நம்பர் வந்து இருக்கு. அதாவது பாருங்க, இங்கே 7 10, அதுக்கப்புறம் பாருங்க என்ன இருக்கு, இங்கே 14, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு 19 இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த 7க்கும் 10க்கும் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்கு, ஸோ 2 நம்பர் வந்து இருக்கு. So 2 number missing, so 8 9 missing. அதே மாதிரி இந்த இடத்துல 10 to 14 உள்ள பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு 3 நம்பர்ஸ் வரும். ஏன்னா 11 12 13 வரும். அதே மாதிரி இந்த இடத்துல 14 to 19க்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும், 4 நம்பர் இருக்கும். 15 16 17 18 வரும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 நம்பர்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 21, ஸோ 22 23 24 25. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 நம்பர் டிஃப்ரென்ஸ் வரணும்.
சரிங்களா? இது 3, இது 5 நம்பர் டிஃப்ரென்ஸ்னா அடுத்த நம்பர் என்ன இருக்கும்? ஸோ 25ஆக இருக்கும். சரிங்களா? அதுக்கான ஆன்சர் வந்து பாருங்க ஆப்ஷன் சியில் இருக்குது. சரிங்களா? 30 V 25 தான் ஆன்சர். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ஸோ இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் யோசிக்கணும். ஸோ வித்தின் ஒரு 30 செகண்ட்ஸ்க்குள்ளே இந்த கொஸ்டின் வந்து ஆன்சர் சால்வ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ பெட்டராக இருக்கும். இல்லை நீங்கள் அதிக நேரம் வந்து டைம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஸோ என்ன பண்ணிடணும், நீங்கள் ஸோ இந்த கொஸ்டின் வந்து விட்டுட்டு அடுத்த கொஸ்டின் போயிடுங்க. ஸோ அடுத்தடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுக்காக சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு கொஸ்டின் வந்து அதிக நேரம் வந்து எடுத்துக்கக்கூடாது, அதுக்காக. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய ஸோ மேக்ஸ் கொஸ்டின் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.